அதுக்குள்ள நம்ம சமன் செய்யுங்க முதல்ல வந்துறார் வாழ்த்து நிதி வந்துற மாதிரி ஒரு தாங்குக்கு முன்னாடி போவiline 카메라வா எல்லாமே அக்கா அக்கா லானானா அங்கால லைட் ஏனா சும்மா டேய் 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 அக்கா தெரிய வரல கேமரா கொஞ்சம் மீதி வரேன் டேய் டேய் போன் யாரா எல்லாம் வர மாட்டாங்க வேட்பாளர் ஆர்ப்பார்கள் வேண்டும் வேட்பாளர் மேடம் <laughs> அமைச்சரல் <laughs> உங்களுக்காக இருக்கின்ற

உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் ஏன்னா ஏற்கனவே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேரும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி இருக்கிறார்கள் நான் இப்போ புதுசாக உங்களுக்கு வந்திருக்கேன் என்னோட பணி எப்படி இருக்கு நீங்கள் பாருங்க அதனால எனக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பிரச்சாரம் மிக பிரமாதமாக நடந்து கொண்டிருக்கிறது நாளைய தினம் எனக்கு பிரச்சாரம் செய்வதற்காக தம்பி அண்ணாமலை வருகிறார்கள் மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை நாளைக்கு ரெண்டு இடங்கள் ரோட் ஷோவில் கலந்துக்கிறார் குறிப்பா எம்ஜிஆர் நகர் திருவள்ளுவர் நகர் சரி இப்ப பாக்குறீங்களா நீங்க ஜெயவர்தன் இருக்கிறது இருக்கட்டும் நீங்க இப்ப பாக்குறீங்களா இல்லையா பத்திரிகை சகோதரர் நீங்க சொல்லுங்க எவ்வளவு பேர் வந்து ஆதரவு தெரிவித்து இருக்கிறார்கள் அவங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் இப்ப நான் என்ன கேக்குறேன் போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தான் சொன்னாங்க

நான் என்ன கேக்குறேன் அவங்கள மாதிரி நான் அவங்க அப்பா தோளில் ஏறி அரசியல் பண்ணலப்பா நான் எனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிட்டு அரசியல் பண்றேன் பேசுறத பார்த்து ஒருவேளை வந்தா கூட ஜெயக்குமார் தான் போய் பேசுவார் ஆக அப்பாவும் பேசுறாங்க ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் அவர் மட்டுமே பேச மாட்டேன்றாரு ஆக இதுல ஒரு தனித்தன்மை இல்லை அதனால அதே மாதிரி சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும் இங்க ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க தான் அதனால நான் யாரையும் குறை சொல்லல என்னோட நல்ல தன்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரே ஒரே நிமிஷம் தலைவர்களை புகழ்வதில் எந்தவித தவறும் இல்லை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்க தலைவர்களை பாரத பிரதமர் பாராட்ட வேண்டாமா பாரத பிரதமர் பாராட்டுகின்ற உரிமை அவருக்கு இருக்கிறது அந்த தகுதி அந்த தலைவர்களுக்கு இருக்கிறது ஆக நாமலாம் என்ன பண்ணுவோம் நம்ம தலைவர் இன்னொரு மாற்று கொள்கை உள்ளவர் தலைவர் பாராட்டி பேசினால் மகிழ்ச்சி அடைவோம் ஆக இப்போ இவங்க தலைவர்களை கூட இவங்க ஓட்டு வங்கியா தான் பாக்குறாங்களா இவங்க தலைவர்களை கூட ஓட்டு வங்கியா தான் பாக்குறாங்களா மரியாதையா பாக்கலையா இப்போ நாம என்ன பண்ணுவோம் ஓ நம்ம தலைவர் பிரதமர் பேசுறாரு அப்ப நம்ம தலைவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறான்னு நினைப்போம் ஆனா இவங்க ஆதங்கப்படுகிறார்கள் இதுவே அவர்களின் சுயநலத்தை காண்பிக்கிறது என்பது எல்லadır. பாஜா கவுட முன்னணி தலைவர் நீங்க உங்க தொகுதி தவிர வேற எங்களது ஊதரை நீங்க பிரச்சாரம் செய்யறீங்க. இல்ல நான் இப்ப முன்னணி தலைவர் இல்லப்பா. நான் இப்ப சாதாரண வேட்பாளர் அவ்வளவுதான். முன்னணி தலைவர் எங்கதுல நிர்வாகத்துல முன்னணி தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க. இப்ப நான் ஒரு சாதாரண தொண்டன். ஏன்னா எனக்கு கட்சி பதவி எதுவும் இல்ல. உங்க நான் சொன்னேன். இப்ப நான் சாதாரண தொண்டர் முன்னாள் மாநில தலைவர் அப்ப மாநில தலைவர் ஆனேன்.

பாரத பிரதமர் ஒரு வருஷமா விக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சியான இந்த பாரதம் நான் துணைநிலை ஆளுநராக இருந்தாலும் எனக்கு தெரியும் முப்பத்தெட்டு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுக்கு கேஸ் கிடைக்கலையா இப்ப பதிவு செய்யுங்க சாய்ந்தரம் கேஸ் வீடு கிடைக்கலையா இப்ப பதிவு செய்யுங்க இந்த வாரமே வீடு உங்களுக்கு பயிர் காப்பீடு திட்டம் இல்லையா இப்ப பதிவு செய்யுங்க இப்பவே கிடைக்கும் ஆயுஷ்மான் பாரத் என்ற மருத்துவ காப்பீடு இல்லையா இப்ப பதிவு செய்யுங்க யார் கொண்டு வந்தது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தது ஆக அது மாதிரி ஸ்கில் இண்டியா அட்டல்

நாம நல்லது செஞ்சா மக்கள் வரவேற்பார்கள் உதாரணத்திற்கு இப்ப நான் புதுச்சேரியை விட்டுட்டு வந்துட்டேன் தெலுங்கானா விட்டு வந்துட்டேன் மக்கள் தினம் எனக்கு போன் பண்ணி ஏன் எங்களை விட்டு போனீங்க அப்படின்னு மக்கள் கேட்கிற அளவுக்கு தான் நம்ம செயல்பாடு இருக்கணும் இது நீங்க நாம சொல்லல மக்கள் சொன்னாங்க ஏன் வரல நேத்து கூட நேத்து விருகம்பாக்கத்துல ஒரு பெரியவர் வந்து சொன்னாரு இப்படிதான் ஓட்டு கேட்க நீங்க வருவீங்க அப்புறம் வரமாட்டீங்கன்னு சொல்லும் போது அந்த வீட்டு அம்மா அவர் தோலை தட்டி சொன்னாங்க இங்க அப்படி இருக்கிறதா அவங்க அவர் இருந்திருப்பாங்க நமக்காக தானே வந்திருக்காங்க இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க

அப்படிலாம் சொல்ல முடியாது அப்படின்னா அதிமுக எங்க கூட இப்ப கூட்டணியில இல்ல இரட்டையில கிடைக்கலையா ஆக நாங்க நாங்க வந்து அதுல தலையிடுறதே இல்லை அதனால என்ன பொறுத்த மட்டும் தேர்தல் ஆணையம் அது தானாக ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன் ஈரோடு எம்பி மதிமுக எம்பி அவர் இறந்தது எனக்கு மனதிற்கு மிகுந்த வருத்தத்தை தருகிறது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார் என்றால் வாரிசு அரசியல் ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிடும் இன்று ஒரு நன்றாக பணியாற்றி கொண்டிருந்த மதிமுக பாராளுமன்ற உறுப்பினரை படுகொலை செய்திருக்கிறது இவர்களின் ஆசை குடும்ப ஆசை வாரிசு ஆசை இதற்கு நான் வைகோவையும் குற்றம் சாட்டுவேன் ஸ்டாலினையும் குற்றம் சாட்டுவேன் ஒரு அனுபவம் மிக்க ஒருவருக்கு சீட்டு கொடுக்காம இந்த வைகோ எதற்காக திமுக விட்டு வெளியே வந்தாரு கலைஞர் அவர்கள் ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான்னு சொல்லிட்டு வெளியே வந்தார் ஆனால் இன்னைக்கு அவர் மகனுக்கு சீட்டை குடுத்துட்டு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை படுகொலை செய்திருக்கிறார் படுகொலை செய்து பிரபலப்படுத்திக் கொண்டிருந்தார்கள் ஆனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தற்கொலை செய்வது தமிழகத்தில் தான் இன்னைக்கு நடந்திருக்கு மிகுந்த மனவேதனையா இருக்குது இது ஸ்டாலினும் பதில் சொல்லணும் பதில் சொல்லணும் இதுதான் வாரிசு அரசியலின் அபாயகரம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

தமிழ்நாட்டில் தான் இருக்காங்கன்னு இதே எதிர்கட்சி குறை சொன்னாங்க நாற்பது ஆண்டு காலமாக நான் வந்து அங்க உள்ள அண்ணன் நான் கேட்டேன் ஜெயவர்த்தனே கூட அண்ணன் வந்து ரொம்ப நாளாக வட சென்னையில் தான் இருக்காரு வடசென்னையில் போட்டி போட்டிருக்கலாமே ஆக நான் நாற்பது வருஷமாக தென் சென்னையோட வாசி தென்சென்னையோட வாக்காளர் அதனால மக்களின் பிரச்சனை எனக்கு தெரியும் என்னை அந்நியம் என்று யாரும் சொல்ல முடியாது பத்திரிகை சகோதரர்கிட்ட நான் விட்டுறேன் எனக்கா நான் நான் உங்கள்கிட்ட விடு தள்ளி இருந்திருக்கேனா இல்ல